அப்படி மங்களாசாசனம் பண்ணினார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். அர்ச்சாவதாரம்னு வரும்பொழுது பார்த்தா பிள்ளை உறங்காவில்லி தாசர் என்று காட்டியிருக்கார். பிள்ளை உறங்காவில்லி தாசர் அவர் எப்பொழுதும் நம்பெருமாளுடைய புறப்பாடு ரொம்ப விசேஷம். இப்படி புறப்பாடு நடக்கும் பொழுது எல்லாமே கையும் வாளுமாக அவர் முன்பு நடந்து கொண்டு போவாராம். என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், ஏதோ ஒரு திருஷ்டியினாலேயே ஏதோ ஒரு காரணத்தினாலே அப்படி நம்பெருமாளுக்கு கொஞ்சம் அந்த புறப்பாடு பொழுது ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்து விட்டது. யாரோ ஒருத்தர் ஒரு நிமிஷம் ஏ ஏழை பண்ணும்போது கொஞ்சம் இப்படி கீழே இறக்கிட்டார்கள், பெருசாக கூட எதுவும் ஆக வேண்டாம், பெருமாள் இப்படி லேசாக அசஞ்சார் அப்படி இப்படின்னு ஒரு சின்ன மாற்றம் ஏற்பட்டாலும் அவர் அந்த கத்தியால் நான் என்னையே குத்திக் கொள்வேன் அப்படின்னு ஒரு உறுதிப்பாடோடு எப்பொழுதும் புறப்பாடு ஆகுமா. இப்போ இதை இவரை கண்ட உடனேயே அங்கே இருக்கக்கூடிய கைங்கரிய கைங்கரியபரர்கள் எல்லோருமே அவர்கள் பயத்துடன் அப்படி பயபக்தியுடன் அந்த புறப்பாடெல்லாம் நடத்துவார்களாம். நம்ம ஏதோ கொஞ்சம் கவனக்குறைவில் ஏதாவது சின்னது கொஞ்சம் அசைச்சு விட்டோன்னு சொல்லி அந்த ஒரு மகா பாகவதோத்தமர் அவருக்கு ஏதாவது நடந்ததுன்னா அந்த பாபம் நமக்கு வேண்டாம் அப்படின்ற பயத்தினாலேயே அவர்கள் ரொம்ப ஜாகிரதையாக ஏழை பண்ணுவார்களாம். இப்படி இந்த ராமாவதாரம், கிருஷ்ணாவதாரம்,